DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நிறைய பேருடைய வாழ்க்கையில் எத்தனையோ பயணங்கள் இருக்கிறது. ஆனால் இன்றைய நிகழ்ச்சியில் இணைத்து கொள்ளும் ஒருவர் எப்படிப்பட்ட ஒரு அத்தியாயமாக இருப்பார். தமிழக அரசியல் கண்ட தனிப்பெரும் அத்தியாயம் என்று கொண்டாடினார்கள். நூற்றாண்டின் துருவ நட்சத்திரம், யாரும் எட்ட முடியாத ஒரு சிம்மாசனம், எதிர்கட்சிகளுக்கு ஒரு சிம்மாசனம். இப்படி ஒரு திறமை ஒரு இடத்துல இருக்குமா? நடிகராக இருந்து மக்களுடைய இதயத்திலே இதய கனியாக வீற்றிருந்து அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் தலைவராக உருவெடுத்து இன்றளவும் எல்லாருடைய இதயத்திலும் அன்பாக வாழ்ந்து கொண்டிருப்பவர் எம்ஜிஆர் அவர்களுடைய வாழ்க்கை பயணம். இந்த மனிதனின் மறுபக்கத்தில் வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய வாழ்க்கையில வந்து நடந்த விடயங்கள் நிறையவற்றை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் சில நேரங்களில் தேடுதல் அடிப்படையில் இன்னும் பல தகவல்கள், இந்த தகவலை எடுத்து மக்களோடு பகிர்ந்து கொண்டால் அதில் ஒரு மகிழ்ச்சி இருக்குதானே. அப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய வாழ்க்கையில வந்து அவருடைய மாற்றங்கள் எப்படி இருந்தன, அவருடைய வாழ்க்கையில் அவர் கண்ட மனிதர்களிடத்திலே அவர் பழகிய விதம் எப்படி இருந்தது, இதெல்லாம் பார்க்க போறோம். எம்ஜிஆர் அவருடைய வாழ்க்கையில வந்து அவர் அரசியலுக்கு வந்தாங்க, சினிமாவில் இருந்தாங்க, சினிமாவில் நிறைய விடயங்களை சாதிச்சாங்க. அவருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா யாருமே வந்து சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட இந்த சாதனையை எப்படி செய்யலாம், சில நேரத்தில் இந்த விடயம் கஷ்டமா இருக்குமே அப்படின்னு நினைக்கிற எல்லாவற்றையும் எடுத்து அதை மாற்றி அமைத்து, இல்லை இது வந்து இலகுவாக மாற்றி அமைக்க முடியும். என்னன்னா மனம் இருந்தால் மாற்றி அமைக்க முடியும். மக்களுக்கான விடயத்தை நல்ல விதத்திலே கொண்டு போய் சேர்க்கணும். சில நேரங்களில் சில அரசியல் தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மக்களுக்கு அப்படின்னு நிறைய விடயங்களை வந்து ஒதுக்கி வைத்து விடுவாங்க. இப்படி இப்படியெல்லாம் செய்யணும், இப்படியெல்லாம் அவர்களுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும், அவர்களுக்கு நல்ல விடயங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்லாம் நிறைய திட்டங்களை அமுல்படுத்துவாங்க. ஆனால் இதெல்லாம் போய் மக்களை சேர்ந்ததா, ஏன்னா நேரடியாக அவருடைய கண்காணிப்பில் போய் சேர்ந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். கடைசி இடத்துல பார்த்தா மக்களுக்கு போய் முழுமையாக சேர்ந்திருக்காது. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் அரசியல் தலைவராக இருந்த அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முழுமையாக அது போய் சேர்ந்திருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அதான் அது தன்னுடைய தன்னுடைய தனி சிறப்பாக அவர்கள் பார்த்தாங்க. எல்லா இடத்துலையும் எல்லா தொகுதிகளிலும் என்னென்ன நலத்திட்டங்கள் என்னென்ன நலத்திட்டங்கள் மக்களுக்கு போய் சேரணும், அது எப்படி போய் சேர்ந்திருக்கா, அவங்க அது பரிபூரணமாக பெற்றாங்களா அப்படின்னு நேரடியாக போய் பார்ப்பாங்களாம், நேரடியாக போய் தெரிஞ்சுக்குவாங்களாம். இதெல்லாம் ஒரு தனி சிறப்பு. எனக்கு நேரம் இல்லை, நான் வந்து ரொம்ப அதிகளவான வேலை பளுவில் இருக்கேன் அப்படின்லாம் என்றைக்குமே அவங்க சொல்ல மாட்டாங்களாம். மக்கள் சேவைக்கு என்னைக்கு வந்தாங்களோ, தன்னுடைய வாழ்க்கையை சினிமாவிலிருந்து எப்படி எடுத்துக்கொண்டு மக்கள் சேவைக்காக அவர் முழுமையாக மாற்றி அமைத்து கொண்டாங்களோ, அதற்கு பிறகு மக்களுக்கான பயணத்தை தான் எப்பயுமே அவங்க மேற்கொண்டிருக்காங்க. சினிமாவில் இருக்க அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆயிருச்சு அப்படின்னா அந்த வெறுமனே முதல் காட்சியை மாத்திரம் பார்த்து விட்டு வந்து இல்லை இந்த படம் நல்லா இருக்கா அப்படின்லாம் பெரிய அளவெல்லாம் பேச மாட்டாங்க. இந்த படத்தை ரசிகர்கள் எப்படி கொண்டாடினாங்க அப்படின்னு பார்ப்பாங்களா. அந்த காலகட்டத்தில் வந்து போக்குவரத்து வசதி அதிகமாக இருக்கலை, தொழில்நுட்ப வசதியும் அதிகமாக இருக்கலை. அப்போல்லாம் நேரடியாக போய் தான் ஒரு இடத்துல வந்து பங்கு பெறணும். அப்போ காட்சிகளை வந்து இன்னைக்கு சென்னையில், நாளைக்கு மதுரை, மதுரை நாளை நாளை மறுநாள் திருச்சி அப்படின்னு ஒவ்வொரு இடமா கோயம்புத்தூர், தஞ்சாவூர் இப்படின்னு எல்லா இடங்களையும் காட்சிப்படுத்தும் பொழுது வெறுமனே ஒரு இடத்துல அமர்ந்திருந்து செய்திகளை சேகரிப்பவர் அல்ல எம்ஜிஆர் அவர்கள். அந்த இடத்துக்கே நேரடியாக போகலாம். ஒவ்வொரு நாள் காட்சியிலும் ஒவ்வொரு ஊருக்கும் போய் அந்த காட்சியில் அந்தந்த ஊர்ல இருக்கிற ரசிகர்கள் எப்படி ரசிச்சாங்க, ரசித்த பிறகு அவர்களிடத்துல இருந்து அந்த கருத்துக்களை கேட்டு அறிந்து கொள்வது, அந்த படத்துல என்னென்ன விடயத்தை அவர்கள் உள்வாங்கினாங்க, எந்தெந்த விடயங்களை மாற்றி அமைத்து அடுத்த திரைப்படத்தில் இணைத்துக் கொள்ளலாம், இது எல்லாம் கூட அவருடைய ஒரு தேடுதலாக இருந்தது. இதனால்தான் எத்தனையோ சிரமங்களுக்கு மத்தியில் இருந்தும் எம்ஜிஆர் அவர்களுடைய வளர்ச்சி என்பது ஒரு விஸ்வரூபமான வெற்றியாக இருந்தது. சதிலீலாவதி திரைப்படத்தினூடாக அவர் வந்து அறிமுகமாகி திரைப்படத்துறைக்கு வந்திருந்தாலும் நாடகத்துறை என்பது அவரை வளர்த்திருந்தது. நாடகத்தில் தான் அவருடைய முதல் பயிற்சி பட்டறை ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ அங்கிருந்து அவங்க வந்து வளர்றாங்க. வளர்ந்து அதிலிருந்து வெளிவந்த பிறகுதான் திரைப்படத்தினுடைய ஒவ்வொரு வளர்ச்சியிலும் திரைப்படத்துறையில வந்து ஹீரோ வரணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது சின்ன சின்ன காட்சிகள் தான் முதல்ல கொடுக்கப்படுது. அப்போ சதிலீலாவதியில வந்து ஒரு பொறுப்பான ஒரு போலீஸ் அதிகாரியாக வராங்க. அடுத்த திரைப்படத்துல கூட அதே மாதிரி ஒரு கதாபாத்திரம் கொடுக்கப்பட்ட போது வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அடுத்த திரைப்படத்துல வித்தியாசமான ஒரு கதை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தன்னிடத்துல திறமை இருக்கு, அந்த திறமையை யார் பயன்படுத்திக்கிறாங்க, அவருக்குன்னு ஒரு கதையை யார் உருவாக்குறாங்க, இதையெல்லாமே அவர் தேடி பார்க்க ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வெற்றியை அவர் ஒவ்வொரு திரைப்படத்திலையும் வித்தியாசமாக அவர் வந்து அணுகிறார் அப்படின்னு தான் சொன்னோம். இதுல கூட பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் அப்படின்னு சொல்றதை விட அந்த காலகட்டத்தில் சிவாஜியாக இருக்கட்டும், எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், தங்களுக்கென்று ஒரு தனிப்பாதையில் அவங்க பயணம் செய்யும் பொழுது இருவரும் இணைந்து கூண்டுக்கிளி அப்படின்னு ஒரு படம் நடிச்சிருக்காங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும், எத்தனை பேர் பார்த்தாங்க அப்படின்னு தெரியாது. ஆனால் அதற்கு பிறகு இருவரும் சேர்ந்து எந்த ஒரு திரைப்படத்திலும் இணைந்து பயணிக்கவில்லை. அவர்கள் இருவரும் வேறு வேறு பாதையில பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. எம்ஜிஆர் அவர்களை பொறுத்தவரை சமூக ரீதியான கருத்துக்களாக இருக்கட்டும், மக்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், அவர்களுடைய தேடுதலாக இருக்கட்டும், இது எல்லாமே திரைப்படத்துல அவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சில திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா உருக்கமான வந்து உறவுகளுடைய பாசங்களை சொல்ல சொல்லிய திரைப்படங்களாக இருக்கும். சில நேரங்களில் சில திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா வீர முழக்கமான திரைப்படங்களாக இருக்கட்டும், அரசியல் காலகட்ட திரைப்படங்களாக இருக்கட்டும், அரசர்கள் ஆண்ட காலகட்ட திரைப்படங்களாக இருக்கட்டும், இதிலெல்லாம் வித்தியாசங்களை காட்ட ஆரம்பிச்சாங்க. எப்பொழுதும் ஒரு வேகம் இருக்கும், எப்பொழுதும் ஒரு விவேகம் இருக்கும் அவருடைய திரைப்படங்கள்ல. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்நாளில் வந்து எப்பொழுதுமே வந்து மக்களுக்கான சேவை மாத்திரமல்ல, ஒரு கதையை எடுத்துக்கொண்டால் அந்த கதைக்கு தன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, அதனால தன்னுடைய உடற்பயிற்சியாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா தன்னுடைய உணவு பழக்க வழக்கமாக இருக்கட்டும், அதில் வந்து ரொம்ப ஆரோக்கியத்தை அவங்க வந்து கையாண்ட விதத்தை நாங்கள் பார்க்கலாம். இப்படித்தான் ப அவருடைய பயணம் ஆரம்பித்தது. அவரை பார்த்த எல்லாருமே வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்களாமே. நான் பார்க்குறதுக்கும் பழகிறதுக்கும் ஒரு தன்மையான ஒரு ஒரு அருமையான மனிதராக தான் இருந்தார். ஒரு பெரிய இடத்துல இருக்கும் அப்படின்னு எப்பொழுதுமே வந்து ஆணவத்தோடையோ அல்லது அகங்காரத்தோடையோ யாருக்கிட்டே அவர் பழகுறது கிடையாது. அன்பாக தான் பழகியிருக்காங்க. அதே நேரத்தில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்களாம். ரொம்ப திரைப்படத்தில் பார்க்குற மாதிரியே ரொம்ப வெள்ளை நிறத்தில் ரொம்ப அழகாக இருப்பாங்களாம். அப்போ பார்த்துக்கிட்டே இருக்கணும், தக தக தகன்னு மினுகிறாங்களே, தங்க நிறம் போல மின்றாங்க அப்படின்னு நாங்கள் நிறைய விடயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அது மாதிரி தான் அவங்க வந்து இருந்தாங்க. இதே நேரத்தில் வந்து தன்னுடன் நடிக்கும் நடிகைகளை கூட ரொம்ப அழகாக வந்து அவங்களுக்குரிய மதிப்பையும் மரியாதையும் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். சில திரைப்படங்கள் வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா அந்த திரைப்படத்தில் தன்னோடு நடித்தவர்களுக்கு அவர் வழங்கிய பரிசு பொருட்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் அவங்க எப்பொழுதுமே பார்ப்பாங்களாம். தனக்கு வர்ற உணவு மாதிரி தான் எல்லாருக்குமே உணவு பரிமாறணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்களாம். இதெல்லாம் அவருடைய தனி சிறப்பாகவும் தனி குண இயல்பாகவும் பார்க்கப்படுகிறது. எம்ஜிஆர் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர் சாதித்த விடயங்களை நிறைய பேர் வந்து பின்பற்றி தானும் சாதிக்கணும்னு நினைச்சாங்க. ஆனால் அது வந்து முடியாத ஒரு காரியமாக இருந்தது. ஏன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய இயல்பே அப்படித்தான். இது வந்து அவர் வேறு யாரிடத்திலும் கற்றுக்கொள்ளவில்லை. அவர் தன்னுடைய இயல்பே அப்படி சாதாரணமாக வாழ்ந்து ஒரு பழகிய மனிதராகத்தான் இருந்தாங்க. எப்பொழுதுமே வந்து அவருடைய வாழ்க்கையை ஒரு ஒரு தனி புத்தக அத்தியாயம் அப்படின்னு சொல்லலாம். அதை படிக்க படிக்க நிறைய புதுமைகள் நிறைந்திருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படம் எடுத்தாங்க அப்படின்னா தன்னுடைய திரைப்படத்திற்கு அடுத்த படத்திற்கும் கிட்டத்தட்ட மூன்று மாத கால இடைவெளி இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா இந்த திரைப்படத்திற்கும் அந்த திரைப்படத்திற்கும் இடையில இடைவெளி இல்லைன்னா போட்டி அதிகமாயிருச்சு அப்படின்னா சில நேரங்களில் வந்து தயாரிப்பாளர்களுக்கு வசூல் அதிகமாக இல்லை அப்படின்னா அவங்க கஷ்டப்படக்கூடாது. அப்போ தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் எப்பொழுதுமே கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுனால ஒரு திரைப்படத்திற்கும் மற்ற திரைப்படத்திற்கும் இடையில் கண்டிப்பாக மூன்று மாதம் இடைவெளி இருக்கணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப அவதானமாக பார்த்து தான் அடுத்தடுத்த திரைப்படங்களுக்கு ஒப்பந்தம் செய்வாங்க. ஒரு திரைப்படம் எடுக்கணும் அப்படின்னா இது நமக்கென்ன, இது எப்படி நடக்கட்டுமே அப்படின்னு நினைக்க மாட்டாங்களாம். தன்னால் முடிந்த அளவு முழுமையான ஒரு உழைப்பை தான் எம்ஜிஆர் அவர்கள் எப்பொழுதுமே திரைப்படத்திற்கு கொடுப்பதுண்டு. அருட்செல்வர் வந்து ஏ பி நாகராஜன் அவர்கள் ஒரு சமயம் வந்து ஊட்டியில் ஒரு காட்சி எடுக்கிறாங்க. அப்போ வந்து எம்ஜிஆர் அவர்கள் வீணை இசைப்பது போல அந்த காட்சி வந்து எடுக்கப்பட்டது. அது எப்படி எடுத்தாங்க அப்படின்றத சொல்றேன். இந்த காட்சியை சாதாரணமான வீணையை வைத்து தான் எடுக்க நினைத்திருந்தாங்க படக்குழுவினர். ஆனால் கர்நாடக இசைதான் அந்த அனைத்திற்கும் அடிப்படை என்பதனால காட்சியும் அப்படின்னு அப்படியே அமையணும் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் ரொம்ப ஆசைப்பட்டதுனால வாணி ஜெயராம் ஆங்கில பாடலை பாடும்படியும் அதை அப்படியே வீணையை இசைப்பது வந்து பாலமுரளி கிருஷ்ணன் அவர்களை கொண்டும் கீர்த்தனை இந்துஸ்தானி ஆங்கில பாடலை பாட வைக்க வேண்டும் என்றும் அவர் அந்த கருத்தை முன்வைக்கிறாங்க. பாடல், இசை, நடிப்பு, படப்பிடிப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் எல்லாமே பொருத்தமாக சிறப்பாக அமைந்து விட்டது. அதற்கு பிறகு இந்த பாடல் வெளிவந்த பிறகு இந்த பாடல் கொண்டாடிய வெற்றியை பார்த்த பிறகுதான் தெரிஞ்சு எம்ஜிஆர் அவர்களுடைய இந்த யோசனை, இந்த காட்சியை எப்படி எடுக்கணும், இது யாருடைய முன்னிலையில் இந்த காட்சி அமைக்க பெற்றால் நல்லா இருக்கும் அப்படின்னா அவங்க முன்வைத்த அந்த யோசனை தான் இந்த பாடலுக்கு பெரிய வெற்றியை கொடுத்தது அப்படின்றத கூட படக்குழு தெரிவு ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க.
எம்ஜிஆர் அவர்கள் அந்த வீணை வாசிப்பது போல் அந்த அமைந்த காட்சி எப்படின்னா, எல்லாருடைய மனதிலும் எப்படின்னா, இவருக்கு வீணை வாசிக்க முடியுமா அப்படின்னா, இந்த வீணை வாசிக்கும் பொழுது அந்த உடல் மொழி அசைவில் வந்து அந்த காட்சி எப்படி இருக்கும் அப்படின்லாம் எல்லாம் யோசிக்கிறாங்க. இவர் நடிச்சிருவாரா அப்படின்னு யோசிக்கும் பொழுது எம்ஜிஆர் அவர்கள் ஆறு ஏழு வயதிலே நாடக குழுவில் இணைஞ்சிட்டாங்க அப்படின்றதுனால அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நடிப்பு மாத்திரமல்ல, அங்கே இருக்கும் வாத்திய கருவிகளை, இசைவாத்திய கருவிகளை எப்படி இசைக்கணும், அந்த இசைவாத்திய கருவிகளை இசைக்கும் பொழுது அந்த கலைஞர்களுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது, இது எல்லாமே ரொம்ப உற்று நோக்குறாங்க. அதனால இந்த திரைப்படத்துல வந்து வீணையை அழகாக வாசிக்கும் பொழுது முழுமையாக அந்த காட்சியை அருமையாக எடுக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மைசூர் அரண்மனையில் வந்து ஒரு காட்சி எடுக்கிறாங்க ஒரு திரைப்படத்திற்கு. அப்போ ஸ்னூக்கர் விளையாடுவது போல் அந்த காட்சி எடுக்கணும். அப்போது அந்த காய் வந்து சரியாக நகர்த்தப்பட்டு அந்த இடத்துல வந்து அது சரியான இடத்துல வந்து விழணும். அப்போ என்ன அப்படின்னா, காட்சி எடுக்கும் பொழுது டைரக்டர் என்ன சொல்றாருன்னா, ஏ பி நாகராஜன் அவர்கள் தான் படம் எடுக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த படத்தில் வந்து இந்த காட்சியில் வந்து இந்த விளையாட்டை வந்து அவர் எப்படியாவது விளையாடணும், ரெண்டு தடவை எடுத்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அடுத்தடுத்த காட்சிகள் நாங்கள் எடுப்போம் அப்படின்னு சொல்லும்பொழுது எம்ஜிஆர் அவர்கள் சொல்லிட்டாங்களாம், இல்லை ஒரே தடவை தான் எடுக்கிறோம், இது நீங்கள் வந்து அப்படியே ஒரே டேக்காக எடுத்துட்டா பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், வெட்டி வெட்டி எடுக்கும் பொழுது அதனுடைய அந்த உயிரோட்டம் இருக்காது அப்படின்றதுனால ரொம்ப அழகாக அந்த ஸ்னூக்கரை வந்து அவங்க வந்து அடிக்கும் விதம் வந்து ரொம்ப அருமையாக இருந்ததுதான். எப்படி இதை விளையாடுறாரு அப்படின்னு யோசிக்க தோணுது. ஏன்னா அவருக்கு வந்து அதில் முன் அனுபவம் கிடையாது. ஆனால் அந்த பயிற்சியை வந்து தன்னுடைய மனதால் அவர் ஏற்படுத்தி கொண்டார். எப்படியாவது அது சரியான காட்சியாக இருக்கணும், அந்த தயாரிப்பாளர்களுக்கும் அந்த இயக்குநர்களுக்கும் அந்த எந்தவித பிரச்சனையும் அது கொடுத்துட விடக்கூடாது அப்படின்றதுக்காக சரியான ஒரு முயற்சியை பண்ணணும் அப்படின்றதுனால தான் முழுமையான ஒரு கவனத்தை செலுத்தி அந்த இடத்துல அந்த காட்சியை படமாக்குறாங்க. இதெல்லாம் அவருடைய தனி சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. பொதுவாக எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்க அப்படின்னா சரியான நேரத்துக்கு வருவாங்க அப்படின்றத விட கொஞ்சம் அதிகமான நேரத்திற்கு முன்னாடியே வந்துடுவாங்களாம். எல்லாரும் வரத்துக்கு முன்னாடியே செட்டுக்கு வந்துடுவாங்களாம். செட்டுக்கு வந்து தன்னை தயார்படுத்திக் கொள்வாங்க. அவருடைய அந்த உழைப்பையும் அவருடைய அந்த நேரம் தவறாத தன்மையும் பார்த்தே நிறைய பேர் ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அவங்களும் வந்து என்ன பண்ணாங்க, எம்ஜிஆர் அவருடைய வழியை பின்பற்றி வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவருடைய நடிப்பை கூட நடிச்சு பார்க்குறாங்க, ஆனால் முடியலை. அவருடைய அந்த இயல்பான நடிப்பை வந்து அவங்களால எடுத்து செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்கத்தான் செய்கிறது. எம்ஜிஆர் அவர்கள் எந்த ஒரு விடயத்தையும் திருத்தமாகவும் நுணுக்கமாகவும் தெளிவாகவும் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு பிடிவாதம் அவங்க கிட்ட இருக்கும். அப்போதான் திரைப்படமாக இருந்தால் முழுமையாக அதற்கு உயிர் கொடுத்து அதை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்ற முயற்சி. அரசியல் துறையிலும் அப்படித்தான் முழு மூச்சாக உழைப்பது மாத்திரமல்ல, அந்த உழைப்பு என்பது மக்களுக்கும் முழுமையாக போய் சேரணும் அப்படின்றதுனால எத்தனையோ பங்களிப்புகளை எத்தனையோ நலத்திட்டங்களை செயல்படுத்தியிருக்காங்க அப்படின்றத கூட பார்த்திருக்கிறோம். ஏ பி நாகராஜன் அவர்களுடைய நிறைய திரைப்படங்கள்ல வந்து எம்ஜிஆர் அவர்கள் நடிச்சிருக்காங்க. அப்போ ஒரு காட்சி எடுக்கப்படுகின்றது. அதாவது எம்ஜிஆர் அவர்கள் உணவு உண்பது போலும், அம்மா வந்து மேல் மாடியிலிருந்து தன்னுடைய மகன் உணவு உண்பதை பார்ப்பது போல ஒரு காட்சி. அப்போ இரண்டு காட்சிகளாக எடுக்கணும் அப்படின்னா ஏ பி நாகராஜன் அவர்கள் முடிவு பண்றாங்க. எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த காட்சியை ஒரே காட்சியாக எடுக்க வேண்டும். அதற்காக நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த கேமராவை வந்து அதற்கு ஏற்றா போல வந்து சரியான பாதையில வைக்கணும். அப்போ அந்த சரியான கோணத்தில் வைத்தோம் அப்படின்னா இந்த காட்சி என்பது முழுமை பெறும் அப்படின்றதுனால சரியான இடத்தை வைக்க வேண்டும் அப்படின்னு சண்முகம் அவர்களுக்கு, ஒளிப்பதிவாளர் சண்முகம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்போ படியிலிருந்து அவர்கள் வரலட்சுமி அவர்கள் தான் அம்மாவை நடிச்சிருக்காங்க அந்த திரைப்படத்தில். அப்போ அவங்க மேலே இருக்கிறாங்க. மேலே இருந்து எம்ஜிஆர் அவர்கள் உணவு உண்பது போல் பார்ப்பது போல் அந்த காட்சியில் வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு நேரடியாக முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பொருத்தப்படுகிறது. அந்த கண்ணாடியில் தாயாக நடிக்கும் வரலட்சுமி அவருடைய உருவம் அதில் பதிவு செய்யப்படுது. அப்போது எம்ஜிஆர் அவர்களுடைய அருகில் இருந்து அந்த காட்சி பதிவு செய்யப்படுகிறது. அப்போ ஒரே இடத்துல வந்து ஒரே முறையில் அந்த காட்சி எடுக்கப்பட்டு விட்டது. அந்த படத்துல பார்க்கும்போது ரொம்ப அருமையா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் நேரம் மிச்சமாக இருந்தது. அந்த காட்சி எடுக்கும் பொழுது நிறைய செலவு கூட அந்த இடத்துல அவங்க வந்து பதிவு செய்யலை. ஏன்னா எந்த ஒரு காட்சியும் நுணுக்கமாக எடுக்கணும், அதற்கு என்னென்ன தொழில்நுட்பம் இருக்குது அப்படின்றது விடயங்களையும் எம்ஜிஆர் அவர்கள் தேடி எடுத்து அழகாக செயல்படுத்திய விடயங்கள் நிறைய இருக்குது அப்படின்றதையும் பதிவு செய்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, திரைப்படங்கள் எடுக்கும் பொழுது இயக்குநர்கள் தயாரிப்பாளர்களுக்கு நிறைய ஆலோசனைகளையும் வழங்குவாங்க. வழங்கிட்டு எந்த ஒரு விடயம் தெரியாத போல அந்த காட்சியை வந்து படமாக்கும் இடத்திற்கு வந்து தான் நடித்து கொடுத்து விட்டு போயிடுவாங்க. அப்புறம் அந்த திரைப்படம் பெரிய வெற்றியை கொண்டாடும் பொழுதுதான் இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் தெரிய வரும் எம்ஜிஆர் அவர்கள் எத்தனை ஒரு உழைப்பை கொடுத்திருக்காங்க ஒரு படத்துக்கு. இந்த படத்தை வந்து அவர்கள் வந்து எப்படி எடுக்க வேண்டும், இந்த படத்தை எப்படி செதுக்கினால் இந்த படம் வெற்றி பெறும் என்பதை ரொம்ப அழகாக நுணுக்கமாக சொல்லிக் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த தான் சொல்லிய விடயம் அந்த படத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு, இதனாலதான் அந்த காட்சி இப்படி எடுத்தாங்க அப்படின்னு எங்கேயுமே எம்ஜிஆர் அவர்கள் சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த மனதிலே ஒரு பக்குவமும் தன்னுடைய தொழிலிலே அதிகமான ஒரு ஆர்வம், தன்னுடைய நடிப்பின் மீது அதிகமான ஒரு விருப்பம் இருந்ததுனால அரசியல் துறையாக இருக்கட்டும், நடிப்பு துறையாக இருக்கட்டும், எல்லா விதத்திலும் உச்சத்தில் இருந்த ஒரு சிறப்பான நல்ல மனிதர் என்றுதான் எம்ஜிஆர் அவர்களை சொல்ல வேண்டும். எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய திரையுலக வாழ்க்கையில் முதல்ல வந்து ஆரம்பத்தில் வந்து பெரிய பெரிய ஸ்டூடியோவில் செட்டு போட்டு திரைப்படம் எடுத்தாங்க. அதற்கு பிறகு காட்சிகளை வெளியே எடுக்க ஆரம்பித்தாங்க. இதில் வந்து புதுமைகள் படைத்த திரைப்படங்கள் நிறைய இருக்குது. உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் அந்த காலகட்டத்தில் வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட ஒரு பெரிய திரைப்படமாக இருந்தது. அதற்கு பிறகு இந்தியாவிலும் பெரும்பாலான இடங்களில் வந்து பயணம் செய்து திரைப்படங்கள் எடுக்கிறாங்க. காஷ்மீரில் கூட இதய வீணை அப்படின்ற ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்க. அப்போ அந்த திரைப்படத்தில் வந்து அவங்க கூட மஞ்சுளா அவர்கள் நடிக்கிறாங்க. மஞ்சுளா அவர்களுக்கு சலீம் அப்படின்னு ஒரு நடன இயக்குனர் வந்து அவருக்கு வந்து நடனம் சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்போ நடனம் சொல்லிக் கொடுக்கும் பொழுது ஒரு ஒரு பெண்ணுக்குரிய நடனத்தை வந்து எப்படி ஆடணும் அப்படின்னு மஞ்சுளா அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இது எம்ஜிஆர் அவர்கள் ரொம்ப அமைதியாக அமர்ந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அந்த நடனம் சொல்லிக் கொடுத்த சலீம் அவர்களை கூப்பிட்டு ரொம்ப அழகாக வந்து அந்த பெண்ணுக்குரிய எத்தனையோ விடயங்களை அருமையாக அவங்களுக்கு சொல்லியிருக்கீங்க, நீங்கள் பெண்ணாவே பிறந்திருந்தால் ரொம்ப அருமையாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது சலீம் அவர்கள் வந்து எம்ஜிஆர் அவர்கிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் நானும் பெண்ணாக பிறந்திருக்க கூடாது அப்படின்னு யோசிக்கிறேன். ஏன் தெரியுமா, அப்படி பிறந்திருந்தால் கண்டிப்பாக உங்கள் கூட தான் நடிச்சிருப்பேன், இப்போ தான் அதை யோசிச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எம்ஜிஆர் அவர்களை மனம் விட்டு சிரித்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எப்போவுமே வந்து மற்ற கலைஞர்களிடத்துல என்னென்ன திறமைகள் இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்களாம். அந்த கலைஞரிடத்தில் சிறப்பான திறமைகள் இருந்தால் அதை வந்து இன்னும் அவர்களுடைய அந்த திறமையை வளர்க்க வேண்டும் என்று நிறைய விடயங்களை பகிர்ந்து கொள்ள கொண்ட சந்தர்ப்பங்களும் இருக்கிறது. பொதுவாக வந்து சினிமா துறை கலைஞர்களுடைய வாழ்க்கை அப்படின்னா அதில் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கவலைகளும் இருக்கத்தான் செய்யும். இதையெல்லாம் அவர் தாண்டி வந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம். அவர் சந்திக்காத சோதனைகளும் கிடையாது, பார்க்காத கஷ்டங்களும் கிடையாது. அதே நேரத்தில் அவர் கடக்காத கஷ்டமான பாதைகளும் கிடையாது. இதை அத்தனையும் கடந்து வெற்றி என்ற ஒரு பாதையில் வெற்றி நடைபோட்ட ஒரு சிறந்த தலைவர் அப்படின்னு சொல்லலாம். எம்ஜிஆர் அவர்கள் நாடகத்துறையிலே வளர்ச்சியை எட்டி பிடித்து கொண்டிருக்கும் பொழுது சந்திரகாந்தா அப்படின்னு ஒரு நாடகம் நடிக்கிறாங்க. அந்த நாடகத்துல வந்து ரொம்ப அழகான ஒரு கதாபாத்திரம் அப்படின்னா அந்த நாடகத்துல வந்து ஆறு பெண்கள் அந்த நாடகத்தில் நடிக்கிறாங்க. அதுல வந்து ஒரு பெண் வெள்ளைக்கார பெண்ணாக நடிக்கிறாங்க, துப்பறிவாளர் பெண்ணாக நடிக்கிறாங்க. அப்போ நிறைய விடயங்களை துப்பறிந்து தன்னுடைய தலைவருக்கு செய்திகளை அனுப்பது போல் அந்த நாடகத்துல காட்சியை எடுத்திருக்காங்க. அப்போ அந்த நான் கா காட்சியில வந்து இந்த வெள்ளைக்கார பெண் யார் இவ்வளோ அருமையாக நடிச்சிருக்காங்களே அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த வெள்ளைக்கார பெண்ணாக நடித்தவர் யாருன்னா எம்ஜிஆர் அவர்கள். பெண் வேடம் மட்டும் நடிச்சிருக்காங்க. எல்லாருக்குமே ஆச்சரியமா வெள்ளைக்கார பெண்ணுக்குரிய அந்த தோற்றமும் அவருடைய உடை அலங்காரம், அதே நேரத்தில் முடி என்னுடைய அந்த அழகான வெட்டும் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்தது. எப்பொழுதுமே வந்து ஒரு கதாபாத்திரம் கொடுத்தா அந்த கதாபாத்திரம் எப்பொழுதும் பேச வேண்டும். அந்த பேச வேண்டும் என்றால் அந்த கதாபாத்திரத்துக்குரிய முழுமையான பங்களிப்பு கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதனால தான் சண்டை காட்சிகள் வரும்பொழுது திடாகாத்திரமான உடல் இருக்கணும் அப்படின்பாங்க. அந்த திடாகாத்திரமான உடல் இருக்கணும் அப்படின்னா உடற்பயிற்சி தேவை. அப்போ உடற்பயிற்சி இருந்தால்தான் தன்னுடைய உடலுக்கு ஏற்றாற்போல் கதாபாத்திரம் கொடுக்கும்போது அரசனாகவும் நிறைய திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. சண்டை காட்சிகளை ரொம்ப அழகாக கலக்கியிருக்காங்க. சில சண்டை காட்சிகளை பயிற்சியும் எடுத்திருக்காங்க. அதனால எம்ஜிஆர் அவர்கள் எப்படி இந்த வாள் சண்டையெல்லாம் போட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் ஆச்சரியப்பட்டு பார்த்தாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் இப்படியெல்லாம் விரைவாக எந்த ஒரு காரியத்தையும் விரைவாக உடனடியாக செய்யக்கூடிய ஒரு ஆற்றலை எம்ஜிஆர் அவர்களிடத்திலே நிறைய பேர் பார்த்து பிரமிச்சிருக்காங்க. எம்ஜிஆர் அவர்கள் எப்பொழுதும் மக்களை மதிப்பார்கள். அதனால மக்கள் எப்பொழுதும் எம்ஜிஆர் அவர்களை கௌரவிப்பார்கள். இதனால என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரம், தன்னுடைய கட்சியை சேர்ந்த ஒருவருக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு எம்ஜிஆர் அவர்கள் அங்கே போயிட்டு இருக்காங்க. அப்போ அவர் பயணம் செய்துட்டு இருக்காங்க. ஒரு காரில் வேகமாக பயணம் செய்துட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து அந்த கார் வந்து ஒரு பாதையில் வந்து உடனடியாக நிறுத்தப்படுகிறது. அப்போது என்ன அப்படின்னு எல்லாரும் பதறி போய் பார்க்கும் பொழுது அந்த இடத்துல வந்து யாரோ வந்து என்ன பண்ணுறாங்க, இருவர், அதாவது கணவன் மனைவி இருவர் என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய கை குழந்தையை வந்து அந்த கார் முன்னாடி வைத்து விட்டு பாதையில் நின்றுக்கிட்டு இருந்திருக்காங்க ரொம்ப நேரமாக. அப்போ இதை பார்த்து விட்டு எம்ஜிஆர் அவர்கள் உடனடியாக அந்த வண்டியை அந்த இடத்துல நிறுத்த சொல்கிறாங்க. நிறுத்தின பிறகு ஓடி போய் தன்னுடைய கார்லேருந்து இறங்கி ஓடி போய் அந்த குழந்தையை எடுத்து, யாருடைய குழந்தை இது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது எங்களுடைய குழந்தை, உங்களை பார்க்கணும் ரொம்ப ஆசையாக இருந்தது, அதனால தான் நாங்கள் பாதையில் வைத்து நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம், உங்களை பார்க்கணுன்ற ஆசையில். அப்போ எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, இது என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள், உங்களுக்கு என்னை பார்க்கணும் அப்படின்னு ஆசையாக இருந்ததுன்னா நீங்கள் கை நீட்டி இருந்தாலே நான் காரை நிறுத்தியிருப்பேனே, என்கிட்ட வந்து நீங்கள் சந்தோஷமாக பேசியிருக்கலாமே, என்னை பார்க்கறதுல எந்த ஒரு தடங்களும் உங்களுக்கு வந்திருக்காது, இப்படி பண்ணுறதுனால எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையை நீங்கள் கொண்டு வந்திருப்பீங்க, என் நான் போக வேண்டிய க வேலை கூட கொஞ்சம் தாமதமாக போயிருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு தேவையற்ற விடயம் கூட நடந்திருக்கலாம். இப்படியெல்லாம் இனி பண்ணாதீங்க, என்னை பார்க்கணுன்னா நீங்கள் வாங்க, சந்தோஷமாக என்னை பாருங்கள், என்ன என்னோட பேசுங்க அப்படின்றது வந்து எம்ஜிஆர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போது கணவன் மனைவி அவர்கள் என்ன பண்ணுறாங்க, உடனடியாக எம்ஜிஆர் அவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரே ஆசீர்வாதம் அவர்களுக்கும் பண்ணிவிட்டு அவருடைய மனசில் வந்து சந்தோஷமும் அன்பும் இருந்தது. அதையும் அவர்கள்ட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அவர்கள் இருவரும் வந்து விவசாயிகள். எம்ஜிஆர் அவர்களை வந்து மக்கள் எப்பவுமே கொண்டாடுறதை நாங்கள் பார்த்துருக்கோம். எப்பொழுதும் வந்து எம்ஜிஆர் அவர்களை பார்க்கணும் அப்படின்னா அவருடைய படப்பிடிப்பு தளங்களுக்கு கூட மக்கள் திரண்டு வந்ததை பார்த்துருக்கின்றோம். எவ்வளவு பேர் வந்தாலும் எல்லாரோடையும் பேசக்கூடிய அந்த பக்குவம், மகிழ்ச்சியாகவும் மன நிறைவாகவும் முகத்தில் வந்து எல்லா விதமான சந்தோஷத்தோடும் பழகக்கூடிய ஒரு நல்ல மாமனிதர் அப்படின்னு தான் எம்ஜிஆர் அவர்களை கண்டிப்பாக இங்கே நாங்கள் குறிப்பிட வேண்டும். எம்ஜிஆர் அவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது எம்ஜி ராமச்சந்திரன் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த எம்ஜி அப்படின்னு சொல்லும் பொழுது மேன் காட் ராமச்சந்திரன் அப்படின்னு கூட எல்லாருமே சொல்லுவாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்னமிட்ட கை திரைப்படத்தில் வந்து படப்பிடிப்பு முடிந்த பிறகு மதுரையிலிருந்து சென்னைக்கு வந்து விமானம் மூலம் பயணம் செய்யணும். அப்போது விமானத்திற்கு நேரம் நெருங்கி வந்ததுனால வேகமாக பயணம் செய்துட்ருக்காங்க மதுரை விமான நிலையத்திற்கு. அங்கே போய் அவர் சேரும் பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, திடீர்னு அங்கேருந்த மக்கள்லாம் எம்ஜிஆர் அவர்கள் வராங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே அப்படியே திரண்டு வந்துடுறாங்க. எல்லாம் விவசாயிகள் திரண்டு வந்தோன்னா அந்த பாதை முழுவதும் பார்த்திங்கன்னா அப்படியே எல்லாரும் நிறைந்து நிற்பதை பார்த்தவுடன் எம்ஜிஆர் அவர்கள் அந்த இடத்துல இறங்கிடுறாங்க. இறங்கினோன்னா அவருக்கு விமானத்திற்கு நேரம் நெருங்கிட்டு இருக்கு. இருந்தாலும் மக்கள் வந்திருக்காங்களே, கண்டிப்பாக அவங்ககிட்ட பேசிட்டு போகணும் அப்படின்னால சந்தோஷமாக பேசுகிறாங்க. இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, இன்றைக்கி வந்து நாங்கள் இந்த நிலத்தில் வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து நெல் விதைக்க போகிறோம், நீங்கள் வந்து இதில் பங்கு பெறணும் அப்படின்றத நாங்கள் வந்து ரொம்ப ஆசையாக உங்கள்கிட்ட அன்பாக கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே அவர் என்ன பண்ணுறாருன்னா உடனடியாக என்ன பண்ணுறாருன்னா உடனடியாக அந்த நிலத்தில் வந்து இறங்குறாங்க. இறங்கி நடக்கிறாங்க. நெல்லை எடுத்து தூவிட்டே இறங்கி நடக்கிறாங்க. அப்போ அந்த விவசாயிகள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் கால் பதித்த அந்த நிலத்திலிருந்து மண் எடுத்து மற்ற நிலப்பரப்புக்கும் அவர்கள் வந்து தெளிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவர் மீது வந்து பாசமும் அதே நேரத்தில் ஒரு பக்தியும் ஏதோ இன் ஒரு அதிகளவான ஒரு அன்பையும் எல்லா மக்களும் செலுத்திய ஒரு காலகட்டத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கு. கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் கூட ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லியிருக்காங்க, அதாவது எப்பொழுதுமே வந்து எல்லாரும் வந்து ஒருவரிடத்திலே வசதி இருந்தால் அதிகமாக வந்து சேர்வார்கள், அவர்களிடத்திலே வரவு இல்லை என்று தெரிந்துவிட்டால் அங்கே அவர்கள் வராமலும் போய்விடுவார்கள், அப்படித்தான் இருப்பாங்க. ஆனால் மற்றவர்களுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு தேடி தேடி போய் உதவி செய்யறதுல வந்து எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு ஈடு அவர் தான் அப்படின்னு கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் சொன்னதை கூட இங்கே பதிவு செய்யலாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வந்து அவர்களுடைய, அதாவது எம்ஜிஆர் அவர்களுக்கும் அவருடைய அண்ணனுக்கும் இடையிலே அதிகம் அளவான அன்பும் பாசமும் நெருக்கமும் இருந்தது. அதனால அண்ணன் தம்பி உறவுனா எம்ஜிஆர் அவர்களும் அவருடைய அண்ணன் போல இருக்கணும் அப்படின்னு நிறைய இடத்துல நிறைய பேர் குறிப்பிட்டிருக்காங்க. எம்ஜிஆர் அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, பொங்கல் அன்னைக்கு வந்து இந்த மைசூர் சில்கில் வந்து அழகான ஒரு சட்டை போட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் ஜரிகை நிறைந்த பட்டு வேஷ்டி அணிஞ்சுக்குவாங்களாம். இதே மாதிரி தன்னுடன் இருக்கும் எல்லாருமே இதே மாதிரி தான் போடணும், தான் என்ன அணியிறாங்களோ அதே தன்மையில தான் அவங்களுக்கும் உடை எடுத்து கொடுக்கணும் அப்படின்றதுனால எல்லாத்துக்கும் உடைகள் எடுத்து கொடுப்பாங்களாம். அதற்கு பிறகு அந்த காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு முப்பது ரூபாய் பணத்தை கையில் கொடுப்பாங்களாம். அதற்கு பிறகு அன்று மத்தியானம் அவர்களுக்கான உணவு, அவர்களுக்கான பரிசுகள் எல்லாத்தையும் வழங்கி வந்து மகிழ்ச்சி அடைவாங்க. தானும் அவர்களோடு இருந்து உணவு அருந்தி இன்னும் ஆனந்தத்தையும் அதிகமான உற்சாகத்தையும் எல்லாருக்குமே கொடுப்பாங்களாம். அந்த பொங்கல் தினத்தன்று அன்று மத்தியானம் என்ன பண்ணுவாங்களாம், ஏதாவது ஒரு போட்டி, அதாவது விளையாட்டு போட்டி நிகழ்ச்சி வைப்பாங்களாம். அதில் தானும் பங்கு பெறுவாங்களாம். கலை உலகம் எல்லாமே ஒரே குடும்பம் அப்படின்ற அந்த எண்ணத்தை எப்பொழுதுமே எம்ஜிஆர் அவர்கள் மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்து தானும் அதை பின்பற்றி நடந்து தான் வந்திருக்காங்க. அதனால எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சிறப்பான நாளாக இருந்தாலும் சரி, எல்லாரும் சேர்ந்து கொண்டாடும் தன்மை அவரிடத்துல எப்பொழுதுமே இருந்தது. எம்ஜிஆர் அவர்கள் அந்த சிறப்பு நாளில் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு நிலப்பரப்பு இருந்தது. அதில் வந்து ஒரு மேடை அமைத்து இந்த மிமிக்ரி செய்கிறது, அதே நேரத்தில் வித்தியாசமான வேடங்கள் இட்டு நிறைய போட்டிகளை செய்யும் கலைஞர்களை எல்லாம் கொண்டு வந்து அந்த இடத்துல கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் செய்கிறது உண்டு. அதற்கு பிறகு தன்னுடன் இணைந்து நடித்த நடிகர்கள் நடிகைகளுடைய குடும்பங்களை எல்லாம் அழைத்து வந்து அன்று முழுவதும் நிறைய விழாக்கள், நிறைய சிறப்பான போட்டிகள், நிறைய நிகழ்ச்சிகள் எல்லாவற்றையும் நடத்துவதுண்டு. இந்த கலை குடும்பத்தை ஒரே குடையின் கீழ் அவர்கள் நடத்தி வந்தார்கள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் நடிகர் சங்க தலைவராக அவர்கள் ஆன பிறகு கூட எப்பொழுதுமே இந்த பொங்கல் திருநாளில் அனைத்து கலைஞர்களுடன் பொங்கல் திருநாளை கொண்டாடும் ஒரு சிறப்பை எப்பொழுதும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ராமாவரம் சென்ற பின்பு கூட கலைஞர்களும் நண்பர்களும் பொதுமக்களும் பொங்கல் நாள் அன்று தன்னுடைய தோட்டத்தில் வந்து போய் பார்க்கறத வந்து வழமையாக வச்சுருந்தாங்க. எத்தனை ஆயிரம் பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கும் பொங்கலும் சிற்றுண்டியும் கொடுப்பாங்களாம். சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை எப்பயும் கேட்பாங்களாம். அது மாத்திரமில்லை, எப்பொழுதுமே வந்து எல்லாரையுமே வந்து மதிக்கக்கூடிய தன்மையையும் மக்களுடைய இதயத்தில் இடம் பிடித்து இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு சிறந்த தலைவராகத்தான் எம்ஜிஆர் அவர்கள் இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறார். எம்ஜிஆர் அவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் எப்பொழுதுமே எந்தவித குறையுமே இல்லாமல் உதவி செய்வாங்களாம். என்ன அப்படின்னா, முத்துலிங்கம் அவர்கள் கவிஞராக இருக்கும் பொழுது உழைக்கும் கரங்கள் திரைப்படம் எடுக்கப்படுகிறது. அப்போ அந்த படத்தில் வந்து அவர் தான் பாடல் எழுதணும். அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பாடல் எழுதுங்க, இந்த பாடலுக்கு வந்து இந்த தயாரிப்பு நிறுவனம் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்து பாடல் எழுத சொல்கிறாங்க. முத்துலிங்கம் அவருக்கு ஒரே ஆச்சரியம், ஒரு பாடல் எழுதுறதுக்கே எப்பொழுதுமே யாருமே காசு கொடுக்க மாட்டாங்க, எப்படி இந்த நிறுவனத்தில் பாடல் எழுதுறதுக்கு முன்னாடி எனக்கு காசு கொடுத்தாங்க அப்படின்னு சந்தோஷத்தில் அன்று அவருக்கு ஒரு சிறப்பான நாளாக இருந்தது. பாடல்லாம் எழுதி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் மறுநாள் தான் அவங்களுக்கு அது தெரியுது. என்ன அப்படின்னா, நிறுவனத்தால் அவருக்கு வந்து முன்பே முற்பணம் கொடுக்கப்படவில்லை. எம்ஜிஆர் அவர்களே முன் வந்து அவருக்கு முற்பணம் கொடுக்குறாங்க. ஏன்னா அவருக்கு ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
அந்த தேவையை அறிந்து செயல்படுது அப்படின்ற விடயம் இருக்கிறது இல்லை, அது பெரிய விடயம். ஏன்னா எல்லாருக்குமே வந்து தேவைகள் இருக்கும். ஆனால் அந்த தேவைக்கு சரியான உதவி அந்த இடத்துல அவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அப்பொழுதுதான் அந்த உதவிக்கு பெரிய ஒரு மதிப்பு இருக்கும். அதை அறிந்து செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் எம்ஜிஆர் அவரிடத்துல எப்பொழுதுமே இருந்தது அப்படின்னு எல்லாருமே சொல்றதை நாங்கள் எப்பொழுதுமே ஒரு வழமையான விடயமாக பார்க்கின்றோம். எம்ஜிஆர் அவர்கள் மிருகத்தின் மீது அதிக பாசம் அவர்களுக்கு இருந்தது. எப்பொழுதுமே அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ராஜா ராணி அப்படின்னு ஒரு சிங்கம் வளர்த்தாங்க. அதில் வந்து ராணி வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இறந்த பிறகு ராஜா சிங்கம் தனியாக இருக்கிறதுனால வண்டலூர் ஜூவில் வந்து அந்த சிங்கத்தை கொடுத்து அங்கே வளர்க்க சொல்கிறாங்க. அது கொஞ்ச நாள் அங்கே இருந்த பிறகு அந்த சிங்கம் இறந்துருது. அதற்கு பிறகு அந்த சிங்க சிங்கத்தினுடைய உடலை எடுத்து கொண்டு வந்து தன்னுடைய வீட்டில் ராமாவரத்தில் அந்த சிங்கத்தை பாதுகாத்து இன்னும் ஞாபகார்த்தமாக அவர்களுடைய இல்லத்தில் அதை வைத்திருந்தாங்க அப்படின்ற விடயத்தை பார்க்கிறோம். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா அவங்களுடைய அந்த வீட்டில் வந்து நாய், கோழி, ஆடு, மாடு அப்படின்னு எல்லாத்தையும் வளர்த்துருக்காங்க. கரடி இதெல்லாம் கூட அவங்க வளர்த்துருக்காங்க. அப்போ எப்பொழுதுமே வந்து உயிர்களிடத்திலே அவருக்கு அதிகமான பாசம், அன்பு இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. எப்பொழுதுமே அவருடைய வீட்டில் வந்து மக்கள் திரண்டுட்டே இருப்பாங்களாம். தலைவராக ஆன பிறகு வந்து நிறைய பேர் வந்து மக்களை பார்க்கறது கிடையாது, அவங்களுடைய பிரச்சனைகளை கேட்கறதும் கிடையாது. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் அப்படி கிடையாது. தலைவர் ஆன பிறகு கூட மக்களை தேடி அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, தான் கிட்ட வரவங்ககிட்ட எல்லாமே எல்லா விடயத்தையும் கேட்டு அறிந்து செயல்படக்கூடிய ஒரு ஆற்றலை பார்க்கின்றோம். எம்ஜிஆர் அவர்களுடைய புகழுக்கு எப்பொழுதுமே முடிவு கிடையாது. கதைக்கு முடிவு இருக்கலாம், ஆனால் சரித்திரம் எப்பொழுதும் சரிந்து விடாது. அந்த அளவுக்கு எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் வாழ்ந்து காட்டினார்கள். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், மற்றவர்களுக்கு பயனுள்ளவராக எப்படி வாழ வேண்டும் என்று நிறைய நல்ல விடயங்களை கொடுத்து மக்களுக்காக வாழ்ந்த ஒரு சிறந்த தலைவர் அப்படின்னு கண்டிப்பாக எம்ஜிஆர் அவர்களை சொல்லலாம். மனிதனின் மறுபக்கத்தில் சிறப்பான ஒரு பயணம் என்ற ஒரு திருப்தியில் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.